வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாலாஜா கிழக்கு ஒன்றியம் பெல்லியப்பா நகர் பகுதியில் இன்று பேங்க் தேவராஜ் அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவை தலைமையேற்றி நடத்தியவர் வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி இந்த தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து சிறப்பித்தார்.
நீர், மோர் மற்றும் பழ வகைகளை கொடுத்து சிறப்பித்தார். இதில் மேலும் வாலாஜா முன்னாள் நகரமன்ற தலைவர் WS Vedagiri அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் WG மோகன் அவர்கள், சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், WG Murali அவர்கள் மற்றும் எழிலரசன், விஜய் ஆனந்த், அஜீஸ், செல்வராஜ் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள்லாம் கலந்து கொண்டு இந்த தண்ணீர் பந்தலை சிறப்பித்தார்கள். இதில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் தினந்தோறும் இது போன்ற குளிர்ந்த நீர் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த பேங்க் தேவராஜ் வாலாஜா கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் அவர்களை மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் பாராட்டி பேசினார். அதைத் தொடர்ந்து அப்பகுதியிலிருந்து பல்வேறு அமைப்புகளிலிருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து கொண்டனர். செய்திக்காக ஈஸ்வரன்.